வணக்கம். இன்றைய அதிகாரத்தினுடைய குறளும் பொருளும். நான்காவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ ஊருக்கு. சொற்பொருள்: சிறப்பு பெருமை, ஈனும் பெற்றுத்தரும், செல்வமும் செல்வமும், ஈனும் அளிக்கும், அறத்தின் அறத்தில் அறத்தை காட்டினும், ஊங்கு மேற்பட்ட, ஆக்கம் மேல்மேல் உயர்தல், எவனோ எதுவோ, உயிர்க்கு உயிர்க்கு. சிறப்பையும் செல்வத்தையும் பெற்றுத்தரும் அறத்தை காட்டிலும் உயிர்களுக்கு மேம்பட்ட ஆக்கம் தருபவை வேறு எவை? அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலில் ஊங்கில்லை கேடு. சொற்பொருள்: அறத்தின் அறத்தில் ஊங்கு மேம்பட்ட ஆக்கமும் செல்வமும் இல்லை இல்லை அதனை அறத்தை மறத்தலில் மறந்துவிட ஊங்கு மேம்பட்ட இல்லை இல்லை கேடு அழிவு. ஒருவனுக்கு அறத்தை விட ஆக்கம் தருவது எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட அறத்தை மறந்துவிட கேடு பயப்பது வேறொன்றும் இல்லை. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். சொற்பொருள்: ஒல்லும் இயலும் வகையான் வழிகளில் அறவினை அறச்செயல் ஓவாதே இடைவிடாமலே செல்லும் இயலும் வாய் இடம் எல்லாம் அனைத்தும் செயல் செய்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. சொற்பொருள்: மனத்துக்கண் உள்ளத்தில் மாசு குற்றம் இலான் இல்லாதவன், ஆதல் ஆகுதல் அனைத்து எல்லா அந்த அளவு, அரண் அரண் ஆகுல ஆரவாரம் வெளிக்க அது வெளிப்பட்டு, நீர தன்மையுடையன பிற மற்றவை. மனத்துக்கண் குற்றமற இருப்பதே அறமாகும். பிற சொல்லும் செயலும் அறம் எனப்பட்ட படமாட்டாது. அவை வெறும் ஆரவார தன்மையுடையவை. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா ஈன்றதறம். சொற்பொருள்: அழுக்காறு பொறாமை, அவா பேராசை, வெகுளி சினம், இன்னாச்சொல் தீய மொழி, இந்நான்கும் இவை நான்கும் இழுக்கா இழுக்கி அதாவது விலக்கி இயன்றது நடந்தது அறம் அறம் நற்செயல்.
பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இவை நான்கு குற்றங்களுக்கு இடம் கொடுக்காமல் அவைகளை புறந்தள்ளி ஒழுகுவதே அறமாகும். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. சொற்பொருள்: அன்று பின்னாளில் அறிவோம் செய்வோம் எண்ணாது என்று எண்ணாமல் அறம் நல்வினை செய்க செய்ய மற்று இது வந்து அசைநிலை அது அஃது பொன்றுங்கால் அழியும் காலத்தில் பொன்றா அழிவில்லா துணை உதவி இளமையில் எதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என கருதாது நாள்தோறும் அறச்செயலை செய்க. அச்செயல் உயிர் போகும் காலத்தில் அவ்வுயிர்க்கு அழிவு இல்லாத துணையாகும். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடை. சொற்பொருள்: அறத்தாறு அறத்தின் பயன் அறத்தினது வழி இது என இது என்று வேண்டா செல்ல சொல்ல வேண்டா வேண்டுவதில்லை. சிவிகை பல்லக்கு பொறுத்தானோடு சுமந்தவனோடு ஊர்ந்தான் பயணிப்பவன் இடை இடம். பல்லக்கில் அமர்ந்து செல்பவன் பல்லக்கை தூக்கி செல்பவன் ஆகியோரிடத்தில் அறத்தின் பயன் இது என சொல்ல வேண்டாம். வீணால் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீணால் வீழுகின்ற நாள் படாமை ஊக்கப்படாமல் நன்று அறம் ஆற்றின் செய்தல் அஃது அஃது ஒருவன் ஒருவன் வாழ்நாள் உயிரோடு இருக்கின்ற நாள் வழி பாதை அடைக்கும் மூடுகின்ற கல் கல். ஒருவன் எந்த நாளையும் வீணாக்காமல் தினமும் அறத்தை செய்து வருவேனாம் வருவோமானால் ஆனால் அச்செயல் அவன் வாழ்நாளில் வரும் கேடுகளை அடைக்கும் கல்லாகும். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் அறவழியில் வருவதே வருவதே இன்பம் மகிழ்ச்சி மற்றெல்லாம் அறமல்லாத வழியில் வரும் பிறவெல்லாம். அடுத்தது புறத்த புறத்துக்கு புறம் அறத்துக்கு புறம்பானவன புகழும் புகழும் இல இல்லை. அறவழியில் பொருந்தி வருவதே இன்பம். அறவழியில் பொருந்தாமல் வரும் செயல்கள் எல்லாம் இன்பத்தையும் புகழையும் தருவன அல்ல. செயற்பாலதோறும் அரணே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. சொற்பொருள்: செயல் செய்தல் பாலது தன்மையுடையது ஒருவன் ஆராய்ந்துணரும் அறனே அறச்செயல்களே ஒருவர்க்கு ஒருவர்க்கு உயல் நீக்குதல் பாலது தன்மையுடையது ஓரும் ஆராய்ந்துணரும் பழி தீவினை. ஒருவன் வாழ்நாளில் ஆராய்ந்து செய்யக்கூடிய செயல் அறச்செயலே. செய்யாமல் தவிர்க்கும் தக்கது பழி வரும் செயலே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.